திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலத்தின் ஆணையிட்டு சொல்லுகிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று திருவெங்குருகு என்னும் திருத்தலத்திலே உள்ள பதிகத்தை எழுபத்தி ஐந்தாவது பதிகம் முதலாம் திருமுறையில் அந்த பதிகத்தை பெருமானிடத்திலே விண்ணப்பித்து பெருவாழ்வு பெறுவோம் என்ற நோக்கிலே நம்பெருமான் சிவபெருமானுடைய சன்னதியிலே திருவெங்குருகு பெருமானுடைய சன்னதியிலே இங்கே நான்காவது பாடலை இப்பொழுது பாடி மகிழ்வோம். வண்டனை கொன்றை வன்னியும் மத்தம் வண்டனை கொன்றை வன்னியும் மத்தமும் அருவே குவிளம் எருக்கொடும் மிக்க கொண்டு அணிசடைய விடையினர் பூதம் கொடு கொட்டு கொட்டி குடமுழக்கு முழ உழலே பண்டிகழ்வாக பாடியோ பேதம் பயில்வார் முன் பாய்புழல் கங்கை சடைமேல் வெண்பிறை சூடி உமையவளோடும் வெங்குரு மேவிய உள்மேவி உள்பிட்டிருந்தாரே. வண்டுகள் சூழக்கூடிய கொன்றை மலர், வன்னி பத்திரம் வன்னி இலை, ஊமத்தம்பு ஊமத்த மலர், வில்வம், எருக்கம்பு ஆகியவற்றையெல்லாம் மிகுதியாக கொண்டு அணிந்த சடையினர். விடையூர்தியவர். பூதகணங்களெல்லாம் கொடுகொட்டி என்னும் வாத்தியத்தை குடமுழக்கு முழவு முதலியவற்றையெல்லாம் முழக்குகிறார்கள். அப்படி முழக்க பண் விளங்க ஒப்பற்ற வேதங்களை எல்லாம் பாடி ஒப்பற்ற வேதங்களை பாடி பழகியவரும் தமக்கு முன்னே பாய்ந்து வந்த கங்கை வெள்ளத்தை வெண்பிறையோடு சடையிலே அணிந்தவரும் ஆகிய சிவபெருமானை சிவபெருமானர் உமையம்மையாரோடு வெங்குரு என்னும் சீர்காழி பதியிலே வீற்றிருந்து அருளுகிறார். கொன்றை முதலியவற்றை அணிந்த சடையுடையவர். குடமுழா என்பது ஒரு வாத்தியம். குடமுழா முதலியவற்றை பூதங்கள் எல்லாம் வாசிக்கின்றன. இசையோடு வேதத்தை பாடுகிறவர் இவர். கூவிளம் என்ன வில்வத்துக்கு தான் கூவிளம்னு பேரு. கொடுகொட்டி என்பது ஒரு வகையான வாத்தியம். இந்த கொடுகொட்டிங்கிற வாத்தியத்துக்கு பேரு இப்ப கிடுகுட்டின்னு பேரு. கொடுகுட்டி கொடுகொட்டி இப்ப கிடுகுட்டி என்று வழங்குகிறது. பண் திகழ்வாக ஒரே ஸ்வரத்துல ஸ்வரம் மாறாம பாடுறது, அப்படி பாடிப்பார்கள். பெருமாண்டத்திலே இந்த பதிகம் முழுவதையும் சென்று நாம் பாடுதல் வேண்டும். அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? திருவெங்குரு போகணும். திரு இவ்வளவு நாள் சொல்லியிருக்கிற திருவெங்குருங்கிறது என்ன? சீர்காழியினுடைய பன்னிரெண்டு பேர்களிலே ஒன்று. ஆக நம்ம சீர்காழிக்கு போகிறோம். இந்த பதிகத்தை எல்லாம் சீர்காழி பதிகத்தை பூரா அங்கே படிக்கிறோம். பெருமானுடைய பேரருளை பெறுகிறோம். உறுதியாக அதனுடைய பாத சிக்கனை பிடித்து கொண்டு அதனுடைய பெருமானுடைய பேராற்றலை உடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.